முத்து மிரட்டினாலும் Manoj-க்காக Rohini செஞ்ச வேலை Shruti இப்படி மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் கவரிங் நகையை யார் மாற்றி வச்சது அப்படிங்கிறத உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக முத்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு வீட்டில் கேம் விளையாட முத்துவோட பிளானை ரோகிணி உடைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் விஜயா அண்ணாமலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அங்கே பட்டையோட எலுமிச்சை பழத்தை கையில் கொண்டுட்டு வர முத்து வீட்டுக்கு வந்ததுமே வாசல்ல படியில் நின்று அருள் வந்தது போல சாமி ஆடிக்கிட்டே இந்த வீட்டுக்குள்ள கெட்ட சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. மேலும் நகையை எடுத்தவங்களை கண்டுபிடிக்க சாமியார் ஒருத்தரை பார்த்தேன், அவர் எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு தந்திருக்கிறாரு. இதை பூஜை ரூம்ல வச்சா 24 மணி நேரத்தில் அவங்களோட வாய் கோணையாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயாவும் மனோஜும் பதட்டமாகறாங்க. பூஜை அறையில முத்து அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் வைக்க போகும்போது விஜயா அதை தடுக்கிறாங்க. அதுக்கு முத்து நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மனோஜ் யாருக்காச்சும் ஏதோ ஆயிட போகுதுன்னு சொல்ல, நகையை எடுத்தவங்களுக்கு மட்டும்தான்டா வாய் கோணையாகும், மற்ற யாருக்கும் எதுவும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்றாரு. இதை தொடர்ந்து விஜயா மனோஜ் தங்களோட வாய் கோணையாயிட்டது போல பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி அங்கே வராங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் ஆகலை, பயப்படாதீங்க, முத்து உங்களை மாட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சும்மாவே கோவில் பக்கமே வரமாட்டாரு, சாமியாரெல்லாம் நம்பவே மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனோஜை கூல் பண்ணி பாட்டு கேட்க சொல்றாங்க. அதுக்கு மனோஜ் ரோகிணி கிட்ட இன்னைக்கு என் கூடவே இரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மறுபக்கத்துல எந்த சாமியாரை பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி மீனா முத்துக்கிட்ட கேட்க, அவரு எலுமிச்சை பழத்தை கடையில வாங்கிட்டு வந்த கதையை சொன்னதும் அப்போ பொய் சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா பொறி வச்சிருக்கேன், அவங்களே கண்டிப்பா வந்து மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய திட்டத்தை சொல்றாரு முத்து. அதே போல ரவியும் ஸ்ருதியும் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது கேரளாவில் இந்த மாதிரி மாந்திரிகம் எல்லாம் இருக்குது, அப்பா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது வந்த மீனா கிட்ட முத்து திட்டத்தை சொல்ல ஸ்ருதி இதுவும் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி முத்துவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதோட நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என்ன சம்பவம் நடந்தாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போறாங்க. இறுதியா மனோஜுக்கு முத்து கொண்டு வந்த அந்த எலுமிச்சை பழம் தூங்க விடாம செஞ்சுக்கிட்டே இருக்க மனோஜ் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு முத்து உண்மையை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அவர் ஒரு பிளான் போட்டால் பார்வதிக்கு கால் பண்ணி பார்வதி சொன்ன பேரில் மனோஜும் விஜயாவும் பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு சாமியாரை போய் பார்த்துட்டு இன்னொரு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த எலுமிச்சை பழம் கேம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 2-3 எபிசோட்ஸ் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. ஸோ எனிவே இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு உண்மையை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து பிளான் பண்ணாரு. அந்த பிளானில் விஜயாவும் மனோஜும் சிக்குவாங்களா இல்லை நடுவில் ரோகிணி பூந்து அதை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இந்த கவரிங் நகை இஷ்யூ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 வாரத்துக்கும் மேலே போயிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்களும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவே இது எவ்வளோ சீக்கிரம் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.